Mahesh sir பேசுனதுக்கப்புறம் எப்படி பேசுறதுனே தெரியல. முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும், மேலும் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் குழுவினர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான மொமெண்ட் எனக்கு. ஸோ இந்த வருஷத்தோட முதல் படம் ரிலீஸ் thadam. அதுவும் என்னோட one of the favourite director Magizh sir. தடையிற தாக்க என்னோட கெரியரில் ஒரு நடிகனாக எனக்கு ஒரு அடுத்த ஒரு வேற ஒரு அங்கீகாரம் கொடுத்த ஒரு படம். மக்களிடையே என்னை ஒரு வேற ஒரு பரிமாணத்தில் பார்க்க வச்ச ஒரு படம் ஒரு நடிகனாக. ஸோ அதுக்கு முதல் நன்றி மகிழ் சார். I think அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில், என்னோட திரையுலக பயணத்தில் மாறிட்டே வந்துருச்சு. ஒரு ஒரு படி மேலே போயிட்டே தான் இருந்துச்சு. ஸோ திருப்பி அவர் கூட இணையிறோம் அப்படின்னும் போது எனக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். குற்றம் 23 படம் முடித்தோம், படம் வெற்றி அடைஞ்சது. இந்தர் சொன்ன மாதிரி Inder is my lucky charm. என்னோட நண்பர் நம்பி என் மேலே நம்பிக்கை வச்சு இண்டஸ்ட்ரிக்கு வந்தார். ஸோ இன்னைக்கு அது என்றைக்குமே I think is a wonderful person. இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு இந்தர். எல்லாம் இன்னும் நம்ம because for me being so many years இந்த industry I'm still learning. So அதே மாதிரி உனக்கும் இன்னும் நிறைய இருக்குது கற்றுக்கிறது. But is a man with passion. So என் மேலே நம்பிக்கை வச்சார். ஸோ அடுத்தது I thought Magizh sir வந்து கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு அதுக்கப்புறம் தடையத்தாக்கு அப்புறம் நிறையா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அவர் எப்போதுமே அந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிற வரைக்கும் சிரிச்சிட்டே இருப்பார், யாரும் நான் let you know அப்படின்னுவார். ஸோ அதுக்கப்புறம் திடீர்னு மகிழ் சாரோட மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போது thadam கதை வந்து சொன்னார். ஒரு ஆடியன்ஸாக என்னை ரொம்ப எக்ஸைட் பண்ண வச்சுச்சு. ஸோ ரெட்டை கதாபாத்திரம், இரு வேடங்கள், அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ கதை ஆரம்பிச்சது, போக போக தான் எனக்கே தெரிஞ்சது. And from the first scene till the end அந்த க்யூரியாசிட்டி ஒரு துளி அளவு கூட குறையாம அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய். அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, கிளைமேக்ஸ் முன்னாடி ஆஃப் பண்ணுவார். I tell you tomorrow அப்படின்றவார். சார் விளையாட கதையை ஃபுல்லாக சொல்லுங்கள். Because நம்ம பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும். ஸோ எண்ட் ஃப்ரேம் வரைக்கும் அவர் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருப்பார், which is actually amazing. ஏன்னா அவனுக்கு கதை கேட்கும் போதே எனக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. படம் பண்ணி முடிச்சிட்டோம். படம் பார்க்கும் போது எனக்கு அந்த இன்னும் மென்மேலும் அதை கூடியிருக்குன்னு தான் நினைக்கிறேன். I'm really happy that film is come out really well. மற்றபடி எனக்கு சார் சொன்ன மாதிரி அவர் என்னை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ண ஒரு விஷயம் தான் அந்த ரொமான்ஸ் இந்த படத்தில். அந்த நான் வந்து சார் இல்லை சார், இதில் ஒரு லிப்லாக் சீன் இருக்குது சார், இல்லை சார் நான் பண்ண மாட்டேன். Arun, you're an actor, what is this, I will talk to Aarthi அப்படின்னாரு. அதோட சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து அதுக்கான விளைவுகளை நான் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்கேன் டெய்லி.
பண்ண மாட்டேன்னு சொன்னவர் 13.
சார் உண்மை இந்த மாதிரி என் பொண்டாட்டி இருக்கும்போது அதெல்லாம் சொல்லுவார். ஆக்சுவலாக உண்மை அது இல்லைங்க சார். இது ஆல்ரெடி நீங்கள் ஒரு இதில் சொல்லி என்னை மாட்டி வச்சிட்டீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு டேக் நான் எடுத்தது. சார் ஸ்ரீகாந்த் சார் எடிட்டர் இங்கே தான் இருக்கார், எனக்கு அந்த கண்டென்ட்டை மட்டும் கொடுங்க. சாரி சாரி சார், நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் வந்து பல
ஒரே ஒரு விஷயம் ஆர்த்தி, இதை நான் ஆர்த்தி கிட்ட சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக சென்சார்ல எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது.
சார், அது கோபிநாத் சார் எடுத்த ஆங்கிள் அப்படி சார். அவங்க என்கிட்ட ஏதோ கேட்குறாரு சார். சார் அந்த மாதிரிலாம் நான் பண்ணல மேடம், சென்சார்ல கேட்குறாங்க. இல்லை மேம் அந்த மாதிரிலாம் பண்ணல, இல்லை அந்த மாதிரி தெரியுது சார். சார் ஆங்கிள் அந்த மாதிரி இருந்துச்சு சார், நான் என்ன பண்ண?
விஷயம் என்னன்னு சொல்லாமலே பில்டப் கொடுக்குறாரு பாருங்க.
இல்லை வேண்டாம் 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 வேண்டாம், யாரும் கேட்கல சார், விட்டுருங்களேன் நம்ம
என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹீரோயின் உதட்ட கடிச்சிருக்காரு அப்படின்னாங்க.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா அது நடக்கல. நீங்க வந்து இவர்
நான் பக்கத்துல தான் மேடம் நின்றுகிட்டு இருந்தேன், அப்படிலாம் அவர் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க கடிச்சிருக்காரு அப்படின்னு.
கோபிநாத் சார் என்ன ஆங்கிள்னு எனக்கு இன்னும் தெரியல சார். நீங்க பண்ண விஷயம்
கடிச்சாரா இல்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவருடைய அந்த ஆர்வத்தின் காரணமா அந்த போர்ஷனை நாங்கள் இழக்க வேண்டி வந்து விட்டது.
போதும், இதுக்கு மேல நீங்க பேச வேணாம் சார். ஸோ எனிவேஸ், எனக்கு ரொமான்ஸ்ன்றது கொஞ்சம் தடையற தாக்குறது முன்னாடி வரைக்கும் அது அப்படியே ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹெசிடேஷன் இருந்துகிட்டே இருக்கும். பட் அவ்வளோ அழகாக தடையற தாக்கலே ரொம்ப அழகான ரொமான்ஸ் சீன்ஸ் வச்சிருப்பாரு. காலேஜ் அந்த youngsters really loved it. So அதே மாதிரி இந்த படத்துலையும் அந்த லவ் போர்ஷன் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு. So thanks Magizh sir for making me do that. And தடையற தாக்கல எனக்கு ஒரு 2-3 வாக்குறுதி கொடுத்தாரு, அது நிறைவேறிச்சு. இந்த படத்துலையும் எனக்கு ஒரு நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. I am sure that will turn out the same way. So I am hoping for that. So இந்த படம் காஸ்ட் Pepsi Vijayan master, Yogi Babu, again we have Tanya, Smriti, Vidya Pradeep and இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில், சோனியா அகர்வால் படத்தில் இன்னும் மெருகேற்றிருக்காங்க. ஆக்டர்ஸ், வண்டர்ஃபுல் ஆக்டர்ஸ், எல்லாரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் டெக்னீஷியன்ஸ், எங்களோட team, Gopinath sir, thank you so much sir. அவ்வளோ பெரிய படங்கள், கில்லி, தூள், தில், sir, I'm big big fan. And அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி, ஒரு பின் பிரேக், அதுக்கப்புறம் எங்கள் படத்தை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Really happy working with him. And editor Srikanth sir, again Magizh sir மாதிரி எனக்கும் ரொம்ப பரிச்சயம். பிரவீன் ஸ்ரீகாந்த் சார் ஒன்றா இருக்கும் போதுலேருந்து எனக்கு தெரியும். So it was wonderful working with them as well. And Amaran sir, நிறையா நேரத்தில் இந்தர் வந்து இந்த ப்ரொடக்ஷன் பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நான் உட்காந்துட்டு பட்ஜெட்டிங் உட்காந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் பேசும்போது அமரன் சார், சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய இடத்துல நிறைய ஆர்கியூ பண்ணியிருக்கோம். So thanks for bearing with me Amaran sir.
Just a minute. Actually, I need to spot out here. அதாவது
ரொம்ப பொறுமையாக நிறைய விஷயங்கள், ஏன்னா சார் வந்து திடீர்னு போயிட்டு நீங்கள் ரிஹர்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டுவாங்க. But way she actually took the lines, அவங்க பேசின விதம் எல்லாமே ரொம்ப அழகாக, தானியாவாக இருக்கட்டும், ஸ்மிருதியாக இருக்கட்டும், Vidya Pradeep, she has done extremely well in the film, will be one of the notable, notable character in the film. So thank everyone. I'm really excited. So தொடர்ந்து எனக்கு தடர தாக்க, என்னை அறிந்தால், குற்றம் 23, செக்கச்ச வந்த வானம், இதை தொடர்ந்து thadam படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
Mid நைட்டில் வந்து கால் பண்ணி he was talking regarding this, அதாவது அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்னு. I am so proud. அதாவது ஒரு ஹீரோ வந்து அவ்வளோ தூரம் இறங்கி அந்த படத்துக்கான வேலைகளை, அதாவது நான் நடிக்கிறேன் அதோட போகிறேன் அப்படின்னு இல்லாமல் கால் ஃப்ரம் தேர். அந்த மிட் நைட்டில் அவர் எனக்கு கால் பண்ணி அவர் பேசினது, I am happy to work with you again. So honour.
Thank you, thank you sir, thanks lot sir. ஏன்னா பாதி நேரம் இந்தர் வந்து பெங்களூரில் இருப்பாப்புல. ஆக்சுவலாக பேசிக்காக அவர் தஞ்சாவூர், பெங்களூர் தான் செட்டில். ஸோ அதனால் இங்கே என்ன பார்க்க வச்சுட்டு அவர் பாட்டு போயிடுவார். So had a lot of responsibilities, but it's wonderful. Same way Karky sir, தடத்துலேயே எனக்கு வந்து அருமையான ஒரு பாடல். ஸோ இந்த படம் இணையே amazing songs. Thank you. Your lyrics was like awesome.
சார் சொன்ன மாதிரி அந்த இன்னொரு முக்கியமான ஒரு பாடல், அது வந்து ஒரு முக்கியமான தருணத்தில் அந்த பாடல் வருது. இந்த இன்னொரு பாடல் சொன்னது it's an amazing song. I think நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே அது கடைசி வரைக்கும் அந்த பாட்டை முடிக்காமல் நீங்கள் எந்திரிக்க மாட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு பாடல். அதை கொடுத்த அருண்ராஜ், வண்டர்ஃபுல் ஃபைண்ட். ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களோட நிறுவனத்தில், அதுவும் எங்கள் படத்தில் thadam மூலியமாக அவர் இன்ட்ரடியூஸ் ஆகுது. Wonderful talent Arunraj, all the best, your way to go. And as Inder said, அந்த credit goes to Magizh sir. So அவர் தான் ரொம்ப, நான் ஃபஸ்ட்டு கேட்டது மகிழ் சார், சார் பாட்டெல்லாம் ஓகே சார், ஆர்ஆர் என்ன சார் பண்ணுறது, because the film has so much of space for RR. So re recording போது யோசித்தேன் நான். ஆனால் Magizh sir said no, I can get it out of him. Now after seeing the film, hats off. I think Magizh sir, நீங்கள் உட்காந்து வாங்கிட்டீங்க. அண்ட் ஒன்றும் இல்லைன்னா வாங்க முடியாது, because he has that talent and he has given that. So wish him all the best. And என்னோட க்ரூ எல்லாருக்கும், என்னோட production team, Raja sir, Pratham, மோகன் அண்ட் இந்தர் சொன்ன மாதிரி எங்கள் கூட இப்போ இல்லை, இளங்கோ அண்ணா எங்களோட குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி எங்கள் கூட இருந்து குற்றம்.